Hi friends, welcome to அரசு வேலைவாய்ப்பு சேனல். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்றது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டாக இருந்துச்சு. ஸோ எதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பட் ஆனால் லாஸ்ட் மினிட்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சர்வரே சுத்தமாக வந்து கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல அப்ளை பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணாமையே போயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அப்ளை பண்ணிவிட்டு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டே கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. ஸோ சர்வர் வந்து கிடைக்காமையே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோரிக்கை மாதிரி வந்து வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கை வச்சாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வர 10ஆம் தேதி வரைக்கும், ஓகேங்களா, நாளை நாளை மறுநாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணாதவங்க நிச்சயமாக இந்த வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. இன்கேஸ் அப்ளை பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணாமல் இருந்தவங்களும் ஃபீஸ் பே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆனதுனால எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகுமா அப்படின்றது ஒரு கொஷின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய மைண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஓடிட்டுருக்கோம். ஸோ எக்ஸாம் டேட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மேபி எந்த ஒரு சான்சஸும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சேஞ்ச் ஆகிறதுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ if ஒரு 100ல் வந்து பார்த்திங்கன்னா 1% வந்து பார்த்திங்கன்னா மேபி சான்சஸ் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா டெட் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிய வரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் சேஞ்சஸ் டேட் சேஞ்சஸ் பற்றி வந்து பார்த்திங்கன்னா எதுவும் சொல்லலை. ஸோ சேஞ்சும் ஆகாது. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உங்களோட எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர்டாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன ஒரு டவுட் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பிஎட் 4th semester படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சுட்ருக்க முடியாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலேஜ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க படிக்கிற காலேஜ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா போனஃபைட் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு.
ஸோ இது ஒரு டவுட்டே எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக கேட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் என்ன வந்து பார்த்திங்கன்னா டெட் பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் உள்ள டிஃப்ரென்சஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய சிலபஸ் எப்படி வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ணணும், அதோடைய ஸ்ட்ராட்டஜிஸ், அந்த மாதிரி வந்து எல்லாமே கலந்து ஒரு வீடியோ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதை நிச்சயமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவாக இருக்கணும், எப்படி வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த கொஷின்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான எல்லா தகவலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணாமல் இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு யூஸ் பண்ணிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? Bye friends.